வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா Eicher four eight zero full option வண்டி சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடல், நாற்பத்தி ரெண்டு ஹெச்பி வரும். வண்டி ஓடி இருக்கக்கூடிய அவர்னு பார்த்தீங்கன்னா மிக குறைந்த மணி நேரமாக வெறும் ஐந்து மணி நேரம் தாங்க ஓடி இருக்கு. வண்டி பார்த்தீங்கன்னா இன்னும் ரெஜிஸ்ட்ரேஷனே பண்ண கிடையாது. வண்டி எடுத்தீங்கன்னா உங்கள் பேர்லேயே பார்த்தீங்கன்னா ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கலாம். ஸோ வண்டி பார்த்தீங்கன்னா தெளிவாக இருக்குங்க, ஷோரூம் பீஸுங்க. Power steering, oil brake, side gear, dual clutch ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்குங்க. ஃபுல் ஆப்ஷன் வண்டி. வண்டி பார்த்தீங்கன்னா சேரும் ஓட கிடையாது, ரொட்டவேட்டரும் போட்டு ஓட்ட கிடையாதுங்க. டயர்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல் கண்டிஷனில் இருக்குது, மிக தெளிவாக இருக்குங்க. நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் அபவுட் பேஜில் என்னுடைய காண்டாக்ட் நம்பர் இருக்குது. நீங்கள் என்னை நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம். இந்த வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன்னு பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் ஆத்தூரில் தாங்க இருக்குது. இந்த வண்டிக்கு என்ன விலை சொல்லியிருக்காங்கன்னா ஐந்து லட்சத்தி தொண்ணூற்றி ஒன்பதாயிரம் ரூபாய் சொல்லியிருக்காங்க. இந்த விலை பார்த்தீங்கன்னா நேரில் வந்து பேசும்போது கட்டாயம் அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காங்க. டிஸ்கிரிப்ஷனில் ஓனருடைய காண்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன். தேவைப்படும் நண்பர்கள் காண்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கிங்க. உங்கள் நண்பர்கள் யாராவது Eicher four eight zero tractor கேட்டிருந்தால் அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.